இந்த பிள்ளைகள் தான் உதாரணம். அடுத்து அருள் இனியனுக்கு பதில் சொல்ல தளிர்மதியன் உங்கள் கரவொலியோடு வருகிறார். நீங்க இருப்பா.
பகலெல்லாம் ஒளிக்கதிர் வீசி அங்கிங்கெனாமல் நீக்கமர எங்கும் வெளிச்ச பூக்களை பரப்பும் கதிரவனுக்கு ஓய்வளித்து பாரியாண்ட பரம்பு மலையின் மேனி வருடி வரும் குளிர்தென்றல் நம் உடல் தழுவி குளிர்விக்கும் இந்த இரவு வேளையில் கதலிவனம் நிறைந்த பூஞ்சோலையில் சிம்மாசனமிட்டு அமர்ந்து அருளாட்சி புரிந்து நம் சொர்க்க பூமியாம் திருக்களம்பூர் மண்ணின் பெருமையாக விளங்கும் எல்லாம் வல்ல அருள்மிகு கதலிவனேஸ்வரரை வணங்கி முத்தமிழ் மன்றத்தின் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை கூறி இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக தொடங்கி இதன் சுவை குன்றாமல் அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கும் நடுவர் பெருந்தகை மற்றும் இரு அணி பேச்சாளர்களையும் வணங்கி, அதிலும் குறிப்பாக இந்த மேடையில் மட்டுமே எதிரணி, மற்றபடி நாங்கள் எப்போதும் ஓரணி என்று சொல்லும்படியான என் நண்பன் அருள் இனியனுக்கும் என் வணக்கத்தை கூறி, இப்படிப்பட்ட ஆரோக்கியமான சிந்தனையை வளர்க்கும் பாட்டு பட்டிமன்றத்தை கண்டு ரசிக்க வந்திருக்கும் அனைத்து பொதுமக்களையும் உறவினர்களையும் திருக்களம்பூர் அண்ணா நகர் வாழ் பூங்கோதை அழகேசன் அவர்களின் பெயரனாகிய தளிர் மதியன் உங்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். நடுவர் அவர்களே, நம் உடம்பில் ஏற்படும் காயங்களுக்கு மெடிக்கலில் மருந்து வாங்கி போட்டுவிட்டு சரி செய்து விடலாம். ஆனால் நம் மனதில் ஏற்படும் காயங்களுக்கும் வலிகளுக்கும் அரும் மருந்தாக இருப்பது எது தெரியுமா?
எது?
பாடல்கள் தான்.
சரி.
ஆமாங்க ஐயா, அதுலயும் குறிப்பா இந்த பாட்டு. வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ, ஆலங்கொடி மேலே கிளி தேன் கனிகளை தேடுதே, ஆசை குயில் பாஷையின்றி ராகம் என்ன பாடுது, காடுகள் மலைகள் தேவன் கலைகள் செந்தாழ பூவில் செந்தாழ பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, செந்தாழ பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, அழகு மிகுந்த ராஜகுமாரி மேகமாக போகிறாள், ஜரிகை நெளிகை சேலை கொண்டு மலையை மூட பார்க்கிறாள், பள்ளம் சிலர் உள்ளம் என ஏன் படைத்தான் ஆண்டவன்? பட்டம் தர தேடுகின்றேன் எங்கே எந்த நாவன்?
மலையின் சாட்சி இறைவன் ஆட்சி செந்தாழம் பூவில்.
செந்தாழம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, பூவாசம் தேடி போகுதம்மா, பெண் போல ஜோடி பேசுதம்மா. அம்மம்மா ஆனந்தம், அம்மம்மா ஆனந்தம். இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த பாட்டுக்கு மயங்காத ஆளே இல்லைங்கய்யா.
ஆமா.
எவ்வளவு பெரிய நீண்ட தூர பயணமாக இருந்தாலும் சோர்வில்லாத சுகமான பயணமாக மாற்றுவதும் இந்த மாதிரியான காதல் பாட்டு தாங்க.
ம்
குடும்பத்துக்குள்ள அன்பு மலர்ந்து சந்தோஷமா இருக்கணும்னா இந்த மாதிரியான காதல் பாட்டு தாங்க கேட்கணும். ஒரு பெண்ணையும் அங்க இருக்கிற சூழலையும் எவ்வளவு அழகா ஒப்பிட்டு எழுதியிருக்கிறாரு நம்ம கவிஞர் கண்ணதாசன் ஐயா.
ம்
இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்கும் போது இந்த வீட்லயாச்சும் சண்டை வருமா நடுவர் அவர்களே?
ம் ஆமா.
இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்கும் போது அப்படியே ஆகாயத்துல பறக்கிற ஃபீலிங் தானேங்க வருது.
ஆ ஆ
2025ல இருக்கக்கூடிய இன்றைய இளைஞர்களின் மனநிலைக்கேற்ப துள்ளலான பாடல்களையும் அன்றைக்கு எழுதியிருக்கிறாரு நம்ம கவிஞர் கண்ணதாசன் ஐயா.
ம்
இன்னைக்கு இருக்கிற கவிஞர்களுக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் ஒரு டப்பு கொடுக்கிற மாதிரியான பாட்டு தாங்க நம்ம கவிஞர் கண்ணதாசன் ஐயாவோட காதல் பாடல்கள்.
ம்
அவரோட பல பாடல்களை ரீமேக்குன்ற பெயர்ல மறு உருவாக்கம் செய்யப்பட்டு வெளியிடுறாங்க. அதுல என் மனம் கவர்ந்த பாடல் ஒண்ணு இருக்கு நடுவர் அவர்களே.
ம்
நான் பாடினதும் அநேகமா நீங்களே ஆடினாலும் ஆடுவீங்க.
அப்படியா? நான் ஆடிடுவேனா?
அப்படி ஒரு பாட்டு.
ஆ.
அடி ராக்கு, என் மூக்கு, என் கண்ணு, என் பல்லு, என் ரதகி, அடி என்னடி, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான கிழக்குதடி. அடி என்னடி ராக்கே, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான கிழக்குதடி.
கண்ணுக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால பட்டிகள கண்டாங்கி எடுத்து என் கையால கட்டி விடவா? என் அத்தை அவ பெத்த என் சொத்தை அடி ரக்கமா பத்தோடு விட்டு தரவா? அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிவு என் நெஞ்ச குலுங்குதடி. என் கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சவப்பு மச்சான இழுக்குதடி. தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. அவ சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி. தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன், ஒன்றில் ரெண்டாக இருக்கட்டுமே. என் கண்ணு, என் மூக்கு, என் பல்லு, என் ரகையே கல்யாண வைபோகமே. அட பிப்பி பி டும் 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 பிப்பி பி டும் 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 பிப்பி பி டும் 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 டும். அட பிப்பி B B B B B B B டும் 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 பி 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 டும் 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 டும். ஹே ஹே. இந்த மாதிரியான பாட்டெல்லாம் கேட்டப்புறம்,
இது ஏன் பாட்டு? ஆமா, நான் ஓ பக்கம் வேண்டாம்டா தளிர்.
இந்த மாதிரியான பாட்டெல்லாம் கேட்டப்புறம் எந்த வீட்லயாச்சும் சண்டை வருமா நடுவர் அவர்களே?
எந்த வீட்லயாவது சண்டை வருமா? வீட்டுல போனோன்னு என்னடி ராக்கம்மான சண்டை வருமா?